இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். குற்றால அருவிகளில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் பாதுகாப்பு கருதி சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு போலீசார் தடை விதித்திருக்கிறார்கள். இது குறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ராஜனிடம் கேட்டு பெறலாம். ராஜன், வணக்கம். குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு தற்பொழுது எந்த அளவு இருக்கிறது? பொதுமக்கள் அங்கு அனுமதிப்பதற்கு தடையும் செய்யப்பட்டிருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. அதாவது நேற்று இரவு முதல் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ந்து மழை பெய்து வந்ததன் காரணமாக ஐந்தருவி, மெயினருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் என்பது அதிகரித்து காணப்பட்டது. இந்த நிலையில் பழைய குற்றாலத்தில் மட்டும் அதாவது பாதுகாப்பு வளையத்தை தாண்டி தண்ணீர் கொட்டுவதால் தற்போது சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதாவது குற்றாலம் என்றாலே இந்த விடுமுறை தின விடுமுறை கொண்டாட்ட கொண்டாட்டத்தை கொண்டாடுவதற்காக நாடெங்கிலும் இருந்து சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் தற்போது வந்து செல்கிறார்கள். தற்போது இந்த பகுதிகளில் பெய்த கனமழையால் இந்த அருவி என்பது தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஐந்தருவி மற்றும் மெயினருவியில் அதிகாலை முதலே இருந்து ஐயப்ப பக்தர்கள் வருகையும் சுற்றுலா பயணிகள் வருகை என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதனால் இந்த பழைய குற்றாலத்தில் மட்டும் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதால் இங்கு வந்த ஐயப்ப பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். மேலும் மாவட்டம் முழு முழுவதும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் மேக மூட்டங்களுடன் ஒரு சிறிய அளவு மழை துளிகளுடன் ஒரு ரம்மியமான சூழ்நிலை நிலவி வருகிறது. இருந்தாலும் பழைய குற்றாலத்தில் குளிக்க முடியாததால் ஒரு ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். அதாவது தண்ணீர் குறையும் பட்சத்தில் இந்த சுற்றுலா பயணிகள் குளிக்கிறதுக்கு அனுமதிக்கப்படுவார்கள் என போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜன்.